வரும் உலகத்தின் பலன் என்ன? இந்த உலகத்தின் பலன் வேற, இனி வரும் உலகத்தின் பலன் வேற. தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு உண்டாக்கினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கல, நம்ப ஆமென். ஆனால் அது உண்டாக்கப்பட்டது பயங்கரமும் பிரம்மாண்டமானதும் மனுஷர்களால் செய்ய முடியாததுமாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற வீடு, கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற நகரம், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற உலகம், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற புதிய பூமி, கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற புதிய வானம், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற சிங்காசனம், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற முடி கிரவுன், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற த்ரோன் சிங்காசனம், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற வஸ்திரம், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிற சரீரம். இனி வரும் உலகத்தின் பலன் அதெல்லாம். கர்த்தர் எனக்காக இனி வரும் உலகத்திலே ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அது இந்த சரீரத்தை போல இருக்காது. இந்த சரீரத்திலே பலவீனம் இருக்கும், அந்த சரீரத்திலே பலன் இருக்கும். இந்த சரீரத்திலே நோய் குடிகொண்டிருக்கும், அந்த சரீரத்திலே நோய் குடிகொண்டிருக்காது. இந்த சரீரம் சாவுக்கு ஏதுவாய் இருக்கும், அந்த சரீரம் சாவாமை உள்ளதா இருக்கும். இந்த சரீரம் அழிந்து போகக்கூடியதா இருக்கும், அந்த சரீரம் அழியாமையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதா இருக்கும். இந்த சரீரத்துக்கு மூப்பு உண்டு, அந்த சரீரத்துக்கு மூப்பு கிடையாது. அப்ப இனி வரும் உலகத்திலே தேவன் எனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பலன் என்ன? ஒரு மகிமையான சரீரம், மகிமையான சரீரத்திலே ஒரு மகிமையான வஸ்திரம், மகிமையான வஸ்திரம், வெண் வஸ்திரமோ அல்லது ராஜ வஸ்திரமோ தேவன் அங்கே எனக்கு தருவார். என்னுடைய நீதிக்கு ஆட்டுக்குட்டியானவர் என்னுடைய நீதிக்கு தகுந்த வஸ்திரத்தை எனக்கு தருவார். நீதி என்பதுதான் அந்த வஸ்திரம். அப்ப எனக்கு என்ன நீதி இருக்குதோ அந்த வஸ்திரத்தை கர்த்தர் எனக்கு தருவார். தந்து என் தலையிலே ஒரு முடிசூட்டி அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியின் கிரீடம், என்ன கிரீடம்? கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னமாகுதலை விரும்புகிற, இரண்டாம் வருகை விரும்பி எதிர்நோக்கி அவர் வருவார் என்று காத்துக்கொண்டு அவருடைய வருகைக்காக காத்து தன்னுடைய ஜீவியத்தை காத்துக்கொண்டு ஓடுகிறானே, அவன் ஒவ்வொருவனுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு கிரீடம் கிடைக்கும், முடிசூட்டப்படுவான். அப்ப எனக்கென்று தேவன் ஒரு மகிமையை முடிசூட்ட வைத்திருக்கிறார். எனக்கென்று ஒரு சிங்காசனத்தை வைத்திருக்கிறார். எனக்கென்று ஒரு த்ரோன். அன்றையும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவர்கள் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இப்ப மறுதலித்து போனவன் இதெல்லாம் மறுதலிக்கிறான். இதெல்லாம் அவனுக்கு விளங்கல. இனி வரும் உலகத்துல தேவன் எனக்கு என்ன வச்சிருக்கிறாருன்னு தெரியல. இந்த உலகத்துல என்ன கிடைச்சிச்சு, இந்த உலகத்துல என்ன நடந்துச்சு, இந்த உலகத்துல என்ன சாதிச்சிட்டோம், இனி வரும் உலகத்தின் பலனை ருசி பார்க்கணும்.
அப்ப அங்க ஒரு சிங்காசனம் கிடைக்குது. அது மாத்திரமல்ல, அங்க ஒரு இடம் கிடைக்கிறது. ஆமென், அல்லேலூயா. புதிய பூமியிலோ புதிய வானத்திலோ ஆகாய மண்டலத்திலே ஒளியை போல பிரகாசிக்கிறவர்களாய் இருப்பார்கள். சூரியனுடைய மகிமை வேறே, சந்திரனுடைய மகிமை வேறே, நட்சத்திரங்களுடைய மகிமை வேறே. நட்சத்திரங்களுக்கு நட்சத்திரம் என்ன செய்திருக்கிறது? விசேஷித்திருக்கிறது. அதுபோல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெளிச்சத்திலே ஒவ்வொரு மகிமையிலே பிரகாசிக்கிறவர்களாய் காணப்படுவார்கள். இனிவரும் உலகத்திலே வானத்திலே ஜொலிப்பார்கள். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் ஆகாய மண்டலத்து ஒளியைப் போலவும், ஞானவான்கள் ஆகாய மண்டலத்து ஒளியைப் போலவும், அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் பிரகாசிப்பார்கள், பிரகாசிப்பார்கள். அப்ப தேவன் மகிமையிலே எனக்கு ஒரு வெளிச்சத்தை வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு பிரகாசத்தை வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு மகிமையை வைத்திருக்கிறார், எனக்கு புதிய வானத்திலோ புதிய பூமியிலோ ஒரு இடத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இனி வரும் உலகத்தின் பலன் என்ன? ருசிபார். அது விசுவாசிக்கிறவனுக்கு தான் அது தெரியும். இதை விசுவாசிக்கிறவன் எதை கண்டும் சோர்ந்து போக மாட்டான். இதை விசுவாசிக்கிறவன் எதை கண்டும் பின்வாங்க மாட்டான். Praise the Lord. இனி வரும் உலகத்தின் பலனை ருசி பார்த்து, அடுத்து இனி வரும் உலகத்தில் என்ன கிடைக்க போகுது? புதிய எருசலேம் என்கின்ற நகரம், அதுல ஒரு வீடு, ஆமென், அதுல ஒரு இடம், அதுல ஒரு ஸ்தலம், அதுல ஒரு பிரவேசம், மகிமையான ஒரு ஆட்டுக்குட்டியானவரோடு என்ன சொல்றது, எப்போதும் வாழுகிற ஒரு வாழ்க்கை. அதெல்லாம் இனி வருகிற வாழ்க்கை. ஆத்துமாவுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணுகிற மகிமையான வாழ்க்கை. அந்த ஆத்துமாவுக்கு தேவன் ஒரு மேனியை கொடுத்து, பிரைஸ் the Lord. பாவம் செய்கிறவனுக்கு தேவன் வேறொரு மேனியை கொடுக்கிறார். அது நரகத்தில் தள்ளுகிற மேனி. Praise the Lord. இரண்டாம் மரணத்தை அனுபவிக்கிறதுக்கென்று ஒரு அழியாமை என்கின்ற மேனி இன்னொரு பாவிக்கு கொடுக்கப்படுகிறது. அது நரகத்திலே தள்ளப்படுகிறது. அங்கே பூச்சி இருக்கிறது, தீயும் இருக்கிறது. அங்கே புழு இருக்கிறது, தீயும் இருக்கிறது. அலறல் இருக்கிறது, அழுகை இருக்கிறது, பற்கடிப்பு இருக்கிறது, முறுமுறுப்பு இருக்கிறது, எரிச்சல் இருக்கிறது, வேதனை இருக்கிறது, தாகம் இருக்கிறது. இதெல்லாம் எங்க இருக்குது? அதை அனுபவிக்கிறதுக்கு பாவிக்கு ஒரு மேனி கொடுக்க போறார். அந்த மேனி அழியா மேலதான் என்ன செய்ய போகுது? அந்த மேனி ஜாவா மேலதான் இருக்க போகுது. ஆனா அது செத்துக்கிட்டே அது வேதனையோடயே தான் இருக்கும். அப்படி ஒரு மேனி படைக்க போறார் பாவிக்கு. அப்ப இனி வரும் உலகத்தின் பலன் என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். மோசே இனி வரும் உலகத்தின் பலனை ருசி பார்த்ததினாலே, எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே வாசித்து பாருங்கள். எபிரேயருக்கு எழுதின நிருபம் சோதரம் 11வது அத்தியாயம் 24வது வசனத்திலிருந்து வாசிங்களேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து வாசிங்க.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்னப்படுவதை பார்க்கிலும் அவன் வெறுத்தானா? எதை வெறுத்தானா? பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்து. ஆமென். அது அவனுக்கு லாபம், அது அவனுக்கு ஆதாயம், அது அவனுக்கு உயர்வு, அது அவனுக்கு சொகுசு. ஆனா அத்தனை வெறுத்துட்டான். ஏன் வெறுத்தான்? மகிமையை பார்த்தவன் அதை வெறுப்பான், மகிமையை விசுவாசிக்காதவன் இதை விரும்புவான். இதை விரும்புறான் அப்படின்னா அவன் மகிமையை விசுவாசிக்கல, அவ்வளவுதான். அவன் வெறுக்கிறான். மோசேக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. எது கிடைச்சிருக்கு? பார்வோனுடைய குமாரத்தியின் மகன், அப்படின்னா ராஜா வீட்டு பிள்ளையாக சொகுசு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. ஆனால் அவனுக்கு வெறுப்பு. அது மேல ஏன் வெறுப்பு? பின்னாடி வாசிங்க. அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட, ஆமா, தெரிந்து துன்பத்தை அனுபவிப்பதை அவன் விரும்பினான். தெரிந்து கொண்டு என்ன அர்த்தம்னா அவன் விரும்பினான் துன்பத்தை அனுபவிக்கலாம். நான் மட்டுமல்ல, யாரோடு சேர்ந்து கொள்ளணும்? தேவனுடைய ஜனங்களோடு சேர்ந்து கொள்ளணும். தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள், அவர்கள் ஒதுக்கப்படுவார்கள், விரக்தி அடைவார்கள், அவர்கள் பலவிதமான அவர்களுக்கு ஆறுதலற்ற நிலைமை காணப்படும் இல்லையா? அவர்களோட சேர்ந்து நானும், எனக்கு ஐயா எனக்கு ராஜா வீட்டு சாப்பாடு இருக்குதுயா, எனக்கு ராஜா வீட்டு வஸ்திரம் இருக்குதுயா, எனக்கு ராஜா வீட்டு பங்களா இருக்குதுயா, எனக்கு ராஜா வீட்டினுடைய படுக்கை இருக்குதுயா. ஆனா எனக்கு அது வெறுப்பா இருக்குது. ஏன் வெறுப்பா இருக்குது அப்படின்னா அது அனித்தியமானது, நித்தியமானதல்ல. எது எனக்கு நித்தியமானது அப்படின்னா சோத்திரம் வரப்போகிற, அடுத்து வாசிங்கன்னா, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து, இனி வரும் பலன் மேல். அப்ப இனி வரப்போகிற பலன் தான் நிரந்தரம் அப்படின்னு மோசேக்கு தெரிஞ்சதுனால அவனுக்கு பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்பதில் வருகிற அத்தனை சொகுசும் அனித்தியமாய் தெரிந்தது. அவன் தேவ ஜனங்களோட துன்பப்படுவதை விரும்பினான். தெரிந்து கொண்டுன்னு என்ன அர்த்தம்? அவனுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்துச்சு, இதை சூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. இது வேண்டாம், இதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த லைஃப் வேண்டாம், இந்த லைஃப்பை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஏன் நான் இந்த லைஃப்பை சூஸ் பண்றேன்னா, இந்த லைஃப்ல வாழ்ந்தா தான் அந்த லைஃப்ல என்ஜாய் பண்ண முடியும். இந்த லைஃப்ல நான் கூட நடந்தா தான், இந்த லைஃபோட நான் நடந்தா தான் அந்த லைஃப் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கும். எந்த லைஃப்? எந்த லைஃப்? கொஞ்சம் தண்ணி கொண்டாங்க. பிரைஸ் எல்லாம். எந்த லைஃப்? பரலோக லைஃப். இனி வரும் பலன். தேவனுடைய பிள்ளைகள் கவனிக்கணும். இனி வரும் உலகத்தை குறித்து நாம் பேசுகிறோமே, அதை தேவன் தம்முடைய தூதர்களுக்கு என்ன செய்யல? கீழ்ப்படுத்தல. நம்ம பிள்ளைகளுக்கு, அன்பின் குமாரனுடைய பிள்ளைகளுக்கு அதை தேவன் ஆயத்தம் பண்ணுகிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் செய்கிற ஒரு பெரிய காரியம். மறுதலித்து போகிறவன் எதை இப்ப மறுதலிக்கிறான்?
பிரகாசிக்கப்பட்டவன், பரம ஈவை ருசி பார்த்தவன், பரிசுத்தாவியை பெற்றவன், நல்வார்த்தையை பெற்றவன், இனிவரும் உலகத்தின் பலனை ருசி பார்த்தவன் மறுதலித்து போகிறான். இதை மறுதலித்து போகிறான். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய அவ்வளவு ஆசீர்வாதமான மகிமையை கண்ட ஜனங்கள், அவ்வளவு உடன்படிக்கை எல்லாம் பெற்று அதுல ஒரு ஆசீர்வாதமாய் வாழ வேண்டிய மக்கள் அவருடைய உடன்படிக்கையை மீறி அவர்கள் பின்வாங்கி போனார்கள்.